அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல கார்த்திகை மாதத்தோட சிறப்புகளையும் அந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிற விழாக்களை பத்தியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த பதிவுல திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலோட சிறப்புகளையும் கார்த்திகை தீப திருவிழா உருவான வரலாற்றை பத்தியும் நம்ம பார்த்தோம். சிவனோட திருமுடிய பார்த்துட்டதா பிரம்மதேவர் பொய் சொன்னதுனால சிவபெருமான் பிரம்மதேவரை சபிச்சதையும் நம்ம கடந்த பதிவினோட கதையில ஒரு பகுதியா நம்ம பார்த்தோம். பிரம்மதேவருக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து அவருக்கு சாப விமோச்சனம் கிடைச்சதையும் அதனால உருவான திருவிழாவினோட வரலாறையும் பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் அப்படிங்கிற ஊர்ல மார்கவந்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோவில் இருக்கு. பிரம்மதேவர் தனக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறுவதற்காக அவருடைய விதிப்படி இந்த விரிஞ்சிபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற மார்கபந்தீஸ்வரரை பூஜை செய்யும் பொருட்டு இந்த திருக்கோவில்ல மிக சிறந்த சிவபக்தராகவும் சிவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகருடைய மகனாக பிறக்கிறாரு. அந்த குழந்தையின் பேர் தான் சிவசர்மா. இவரு பிரம்மதேவரோட ஒரு பிறவி. இவருக்கு சிறு வயதா இருக்கும் போதே அந்த அர்ச்சகர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்துட்டதுனால சின்ன வயசுலயே தன்னுடைய அப்பா பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை பொறுப்புகளும் இந்த குழந்தைக்கு வந்து சேருது. இந்த சின்ன வயசுல இவ்வளவு பழமையான ரொம்பவும் சிறப்பு மிகுந்த இந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்யக்கூடிய இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தொழில் இந்த குழந்தைக்கா அப்படின்னு ஊர்ல இருக்கவங்களும் உறவினர்களும் பொறாமைப்பட்டு அந்த குழந்தையோட அம்மா கிட்ட அந்த பொறாமையினோட மேலிட்டுனால பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? உன்னுடைய குழந்தை சரியா சிவபூஜை செய்யல அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளும் உங்களுடைய சொத்துகளையும் நாங்க பறிமுதல் செஞ்சிடுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. இதனால மனசுடைஞ்சு போன சிவசர்மாவோட அம்மா அன்று இரவு மார்கபந்தீஸ்வரர் கிட்ட போய் முறையிடுறாங்க. இது நடந்தது கார்த்திகை மாதம் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை நள்ளிரவு. அந்த அம்மாவோட அழுகைய கேட்டு மனசிறங்கிய சிவபெருமான் என்ன செஞ்சாரு? மறுநாள் காலை தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பின் மேலிட்டால சிவசர்மா என்ற சின்ன குழந்தை பூஜை செய்வதற்கு முன்னாடி அந்த கோவில்ல இருந்த திருக்குளத்துல நீராடுறாரு. அப்போ அவர் நீராடி மேல வரும்போது சிவபெருமானே வயோதிக அந்தணரோட ரூபத்துல வந்து அந்த குழந்தைக்கு உபநயனங்களும் வேத ஆகம சூட்சுமங்களும் சொல்லி கொடுத்து அவருக்கு சிவதீட்சையும் கொடுக்கிறாரு. அந்த சிவதீட்சையையும் வாங்கிக்கிட்ட அந்த சின்ன பிள்ளையோ சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக அந்த திருக்குளத்திலிருந்து புனித நீரை எடுத்துக்கொண்டு அந்த கோவிலுக்கு வரும்போது கோவில் கதவுகள் தானாகவே திறக்குது. இத பார்த்து ஊர் மக்களும் சுற்றி இருந்தவர்களும் அதிசயித்து நிக்கிறாங்க. அப்போ அந்த சின்ன குழந்தையான சிவசர்மா எல்லாரும் அதிசயிக்கும் விதமா ரொம்பவும் அனுபவம் வாய்ந்த அந்தணரை போல சிறப்பாகவும் பக்தி சிரத்தையோடவும் பூஜை செய்யறாரு. அதாவது அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்வர்ண கணபதிக்கு முறையாக முதல்ல அபிஷேக ஆராதனைகள் செஞ்சுட்டு, முறையாக அடுத்தது முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு அடுத்ததாக சிவபெருமான் கிட்ட போறாரு. சிவசர்மா சின்ன குழந்தை இல்லையா, அவரால எப்படி சிவபெருமானோட உயரத்துக்கு எட்டி அபிஷேகம் செய்ய முடியும்? இத நினைச்சு கலங்கி போய் நின்னுட்டு இருந்த அந்த சின்ன குழந்தைய பார்த்த சிவபெருமான் எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டு அவரே தன்னுடைய திருமுடியை கொஞ்சமா குனிந்து சிவசர்மாவுக்கு காமிக்கிறாரு. எதற்காக? சிவசர்மா கொண்டு வந்த அந்த புனித நீரினால செய்யப்படுகிற அபிஷேகத்தை ஏத்துக்கிறதுக்காக. எவ்வளவு கருணை பாத்தீங்களா? இதுதான் சிவபெருமானோ எந்த இறைவனாக வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையானது சுத்தமான மனசும் உண்மையான பக்தியோட நம்ம இறைவனை நெருங்கும் போது இறைவன் நமக்காக ஓடோடி வருவாரு. இதற்கான உதாரணமா தான் சின்ன குழந்தையான சிவசர்மாவோட பக்தியை ஏத்துக்கிட்ட மார்க பந்தீஸ்வரர் கொஞ்சம் குனிஞ்சு அவரோட அபிஷேகத்தை ஏத்துக்கிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கும் விரிஞ்சிபுரம்ல இருக்கிற மார்கபந்தீஸ்வரர் கருவறையில இருக்கக்கூடிய லிங்கம் சற்றே சாய்ந்த நிலையில காணப்படுது. இது நடந்தது கார்த்திகை மாதம் வரக்கூடிய கடை ஞாயிறு. அதனாலதான் இன்னைக்கும் கார்த்திகை மாதம் வரக்கூடிய கடை ஞாயிறுல இந்த கோவில்ல இந்த நிகழ்வை மிகப்பெரிய விழாவா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அது சரி, சிவபெருமான் சிவசர்மாவோட பூஜை ஏத்துக்கிட்டாரு இல்லையா, அதனோட விளைவா பிரம்மதேவருக்கு, சிவசர்மாவா வந்த பிரம்மதேவருக்கு சாப விமோச்சனமும் கிடைக்குது. அதனாலதான் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவாரத்துல மட்டும் இல்ல, அந்த கடை ஞாயிறுல வரக்கூடிய இந்த திருவிழாவிலையும் நம்மால முடிஞ்சா கலந்துக்கிட்டோ அல்லது நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே சிவபெருமானை மனமுருகி வேண்டிக்கிட்டா நம்ம முற்பிறவிலையோ இந்த பிறவிலையோ தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்ச அத்தனை பாவங்களுக்கும் நமக்கும் விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.